காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் 5, 2025. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி வளர்பிறை ஏகாதசி மதியம் 1:12 வரை, பின்னர் துவாதசி. நட்சத்திரம் கேட்டை காலை 11:22 வரை, பிறகு மூலம். யோகம் மாகேந்திரம் காலை 7:22 முதல், அதன் பின் வைத்ருதி. கரணம் பத்திரை மதியம் 1:12 வரை, பிறகு பவம் காலை 1:45 வரை, பிறகு பாலவம். சூரிய உதயம் 5:58, சூரிய அஸ்தமனம் 6:30, சந்திரோதயம் 3:24, சந்திர அஸ்தமனம் 2:51. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:49 முதல் 12:39 வரை. அமிர்த காலம் இல்லை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:22 முதல் 5:10 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். அசுப நேரங்கள். ராகு காலம் 3 முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் 9 முதல் 10:30 மணி வரை, குளிகை 12 முதல் 1:30 மணி வரை, துர்முகூர்த்தம் காலை 8:29 முதல் 9:19 வரை, இரவு 11:06 முதல் 11:51 வரை. இன்றைய விசேஷங்கள்: சர்வ ஏகாதசி, கரிநாள், சங்கரன்கோவில் அம்மன் ரதோத்சவம், ஜம்மு காஷ்மீர் லடாக் யூனியன் பிரதேசங்கள் உதயமான நாள். இன்றைய ராசிபலன்: மேஷம் வரவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் நன்மை, கடகம் உதவி, சிம்மம் சுபம், கன்னி வாழ்வு, துலாம் கவனம், விருச்சிகம் நலம், தனுசு பயம், மகரம் லாபம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ். சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி. சூரிய ராசி கடகம், சந்திர ராசி விருச்சிகம். ஆகஸ்ட் 5 காலை 11:22 வரை, பின்னர் தனுசு. இன்றைய கிரகநிலை: மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொன்மொழிகள்: நான் இப்போது இருக்கும் நிலைக்கு நானே பொறுப்பு. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: பீட்ரூட் கிழங்கு அடிக்கடி சாப்பிட்டு வர புதிய இரத்தம் உருவாகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.